வீட்டு வாசலிலே உட்கார்ந்து கொண்டிருந்தார். ஒரு செல்வந்தர் வீடு. பலகாலம் குழந்தை இல்லாமல் அந்த செல்வந்தர் வருந்தினார். அவர் வீட்டு வாசல்ல உட்கார்ந்திருந்தார் ஞானி. அந்த வீட்டுக்குள்ளே பிரம்மதேவன் நுழைகின்றான். ஞானி கண்களுக்கு தெரிகிறது பிரம்மதேவன் உள்ளே போறார். உள்ளார போயிட்டு வெளியில வந்தார். ஞானி கேட்டார், ஆமா பிரம்மதேவா, நீ எதுக்காக உள்ளார போன? இல்லை, அந்த அங்க உள்ள குழந்தை பிறந்திருக்கிறது, அந்த குழந்தைக்கு தலையெழுத்து எழுதுவதற்கு போனேன். அப்படியா, என்னை எழுதிவிட்டு வந்தாய்? பிரம்ம ரகசியம், ஆனால் பரபிரம்மத்தையே பார்த்தவர்கள் நீங்கள். உங்களிடத்திலே நான் ரகசியத்தை மறைப்பதற்கு என்ன இருக்கிறது? இந்த செல்வந்தர் கோடானு கோடி செல்வங்களுக்கு அதிபதியாக இருந்தாலும் அந்த குழந்தை ஒரு மாட்டை வைத்து கொண்டுதான் பிழைக்கப் போகிறது என்று எழுதிவிட்டு வந்தேன். ஒரு மாடு வச்சுதான் இனிமேல் அது பிழைக்க போகுது. எல்லாவற்றையும் கூரையை கோபுரமாக்குவதும் கோபுரத்தை கூரையாக்குவதும் பள்ளத்தை மேடாக்குவதும் மேட்டை பள்ளமாக்குவதும் எல்லாம் அவன் செயல். நான் எழுதிட்டு வந்தேன். ஒரு இருபது ஆண்டுகள் கழிந்தது. அந்த ஞானி அந்த வீட்டுக்கு போனார். அந்த மாட மாளிகை இல்லை, அங்கே ஒரு குடிசைதான் இருந்தது. அந்த செல்வந்தருடைய புதல்வன் ஒரு மாட்டை வைத்து கொண்டு தன் பிள்ளைகளோடு ஒன்று குடித்தனம் வாழ்ந்து கொண்டிருந்தான். போனவரை அந்த நிலையிலும் அவன் உபசரித்தான். இப்ப ஞானி சொன்னார், அப்பா நீ எப்படி ஜீவனம் நடத்துகிறாய்? இந்த மாட்டை வைத்து கொண்டுதான். இது கூட வயதான முதிய மாடு, பகலிலே சரக்கு ஏற்றுவதற்கு கேட்டால் யாரும் கொடுப்பதில்லை, அதனால் இரவிலே தான் நான் சரக்கேற்றி அதற்கு கிடைக்கக்கூடிய இரண்டு ரூபாயிலே இந்த குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறேன். நான். அப்படியா, சரி, நான் சொல்வது படி நீ கேட்பாயா? சுவாமி, நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ நான் அதை கேட்கிறேன். சரி, நாளை இந்த மாட்டை நீ விற்றுவிடு, நாளை இந்த மாட்டை விற்றுவிடு. இவன் அந்த மாட்டை கொண்டு போய் சந்தையிலே ஐம்பது ரூபாய்க்கு விற்று விட்டான். ஐம்பது ரூபாயை கொண்டு வந்தான். சுவாமி, இப்பொழுது ஐம்பது ரூபாய் கிடைத்து விட்டதே, இந்த ஐம்பது ரூபாயோடு இன்னும் ஒரு ஐம்பது ரூபாயை சேர்த்து ஒரு மா கடன் வாங்கி ஒரு மாட்டை நான் வாங்கட்டுமா அப்படின்னு கேட்டான். ஞானி சொன்னார், அப்பா அதெல்லாம் செய்ய வேண்டாம், அந்த ஐம்பது ரூபாய்க்கும் இந்த ஊர்ல இருப்பவர்கள் அத்துணை பேருக்கும் அன்னதானம் செய். அம்ப அன்னதானம் செய்தான்.
இரவு இவனுக்கு ஒரே யோசனை, இருந்த ஒரு மாடு அதையும் விற்றாயிற்று, விற்றதையும் அன்னதானம் செய்தாயிற்று, இனி என்ன செய்வது அப்படின்னு சிந்தனையில் படுத்திருந்தான். காலை எழுந்து பார்த்தால் ஒரு காளை மாடு வாசல்ல நிக்குது, ரிஷப வாகனம் மாதிரி நிக்குது. சுவாமி, எனக்கு இன்னொரு மாடு கிடைத்திருக்கிறது, கவலைப்படாதே, இந்த மாட்டையும் விற்றுவிடு. ஆயிரம் ரூபாய்க்கு வித்தார். ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்தான். சுவாமி, ஆயிரம் ரூபாய் கிடைத்து விட்டது, ஒரு மாட்டு பண்ணையை வைத்து விடட்டுமா? வேணாம் வேணாம் வேணாம். யாருக்கெல்லாம் திருமணம் ஆகவில்லையோ அவர்களுக்கு திருமணம் செய்து வை, கல்வி உதவி செய், என்னென்ன உதவி, அன்னதானம், சொர்ணதானம், கல்வி தானம் எல்லாம் செய். இந்த ஆயிரம் ரூபாய் நீ இன்னைக்கு செலவழித்து விடு. எல்லாவற்றையும் செலவழித்தான். இப்ப கையில ஒரு பைசா கூட காசு இல்லை. இரவு நேரம் யோசிக்கிறான், என்ன செய்யறது, அடுத்த நாள் என்ன செய்யறது. காலையில் எழுந்து பார்த்தால் இன்னொரு மாடு வாசல்ல நிற்கிறது. இப்படியே மாடு வந்து வந்து நிற்கிறது. அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அதையும் விற்று விற்று அவன் அதை வைத்து விற்றாலும் அந்த விற்ற காசையும் அவன் வைத்திருக்க கூடாது. இதுதான் விதி. பிரம்மதேவர் வந்தார், ஞானியின் காலை பிடித்து கொண்டார். அப்பா, தலையெழுத்தையே மாற்றுகிறாயே, ஒரு மாட்டினால் தான் பிழைப்பு என்று சொன்னதனால் அந்த மாட்டை விற்க வைத்து அவனுக்கு இவ்வளவு அறிவை நீங்கள் புகட்டுகிறீர்களே, இது சரியா என்று கேட்டான். அவரு சொன்னார், ஒரு மாட்டை வைத்து கொண்டுதான் பிழைக்க வேண்டும் என்று நீ விதியை எழுதிவிட்டாய். ஆனால் இப்பொழுது இன்னொரு விதியும் அவனோடு சேர்ந்திருக்கிறது. என்ன? அந்த மாட்டை வைத்து பிழைத்தால் கூட அதை விற்று அவன் செய்தது தான தர்மங்களை தவிர மற்றவை கிடையாது. அதனால் இப்பொழுது அவன் விதியை நீ மாற்றி எழுது. விதியை மாற்ற முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் கூட அந்த விதியை மீறி விதியை மாற்ற முடியாது. விதியை மீறி விதியை மாற்ற முடியாது. அந்த ஒரு மாட்டை வைத்துக் கொண்டுதான் அவன் பிழைக்க வேண்டும் என்ற விதி இருந்தது. அந் அதனால மற்ற இன் மற்றொரு மாடு அவனால் வாங்க முடியும். இரண்டு மாடோ அல்லது ஒரு மாட்டு பண்ணையோ வைக்கக்கூடாது. ஆனால் அந்த ஒரு மாட்டை வைத்துக்கொண்டே அவன் தான தர்மங்கள் செய்தால் விதி மாறிவிடும். பெற்றது கொண்டு பிழையே பெருக்கும் அடியேன்னு நாயன்மார்கள் சொல்றாங்களே, இருப்பதை வைத்துக்கொண்டு அதனால பிரச்சனைகளை செய்யக்கூடியவர்களாக இந்த மனிதர்கள் இருக்கிறார்களே, இருப்பதை வைத்துக்கொண்டு புண்ணியங்களை செய்வதற்கு இந்த மனிதர்கள் வைராக்கியம் கொள்வார்களே, ஆனால் அவர்களுடைய பாவம் மாறும். பகவத் பந்தம் இருந்தாலே போதும், பகவத் பந்தம் இருந்தாலே போதும், கடைசியில் வரக்கூடிய நெய் பந்தம் கூட முக்தி பந்தமாக மாறிவிடும். கிருஷ்ணன் சொல்றான், கடைசியில் வரக்கூடிய அந்த பந்தம் கூட முக்தி பந்தமாக மாறிவிடும்.
இதுக்கு என்ன செய்யணும்? இந்த முக்தி பந்தத்தை நோக்கி போவதற்கு என்ன செய்வேன்? எல்லாவற்றிலும் நான் இருக்கிறேன்னு சொன்னேன், எல்லா பொருளும் நான் தான் என்று சொன்னாய். இப்பொழுது நான் இதை எப்படி உணர்ந்து கொள்வது? இந்த பகவத்கீதையை நீ இப்ப என்கிட்ட சொல்ற, இதுல நான் தான் எல்லாம் என்று சொல்கிறாய், இதை நான் எப்படி நம்புவது? வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனை. எல்லாவற்றையும் நீ எனக்கு காட்டிவிட்டாய். சரி, வித்தும் நான் தான், விதையும் நான் தான், முளையும் நான் தான், செடியும் நான் தான், கொடியும் நீதான் சொல்லிட்ட. வித்தாகி முளையாகி விளைவதாகி விளைவிக்கும் பொருளாகி மேலுமாகி கொத்தாகி பயனாகி கொள்வோனாகி நிறைவாகி குறைவாகி குறைவில்லாத சத்தாகி சித்தாகி இன்பமாகி சதா நிலையா எவ்வுயிருக்கும் சாட்சியாகி முத்தாகி மாணிக்கமாகி நிற்கிறான் என்று சொல்லிவிட்டாய். சரி, எல்லாமே நான் தான் சொல்லிட்டேன். எல்லாம் நான் என்று சொன்னதை நீ நான் எப்படி நம்புவது? ஞான கண் கொண்டுதான் பார்க்க முடியும். அந்த கண்ணை நான் உனக்கு கொடுக்கிறேன். அந்த கண்ணை கொடுக்கிறான். அண்ட சராசரங்களுக்கு உயர்ந்து அதிரூபனாக பரபிரம்மத்தின் வடிவத்தை உலகெல்லாம் பார்க்க முடியாத அளவுக்கு கண்கள் கூசுகின்ற வண்ணமாக அவன் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறான். அந்த தோற்றத்திலே எல்லாம் தெரிகிறது, அண்ட சராசரங்கள் அத்துணையும் தெரிகிறது. ஒரு வாய்க்குள்ளே அந்த பாரத போரில் போர் நடந்து எல்லோரும் இறந்து கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக ஒரு வாய்க்குள் போகிறார்கள். இன்னொரு வாய்க்குள் கொத்து கொத்தாக ஜீவன் ஜீவன் ஜீவாத்மாக்கள் வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. இந்த பக்கம் கொத்து கொத்தாக போகின்றது, இந்த பக்கம் கொத்து கொத்தாக வெளியே வருகிறது. ஒரு பக்கம் கங்கை ஓடுகிறது, ஒரு பக்கம் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று சொல்லக்கூடிய எல்லா செயல்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காட்சியை பார்த்த அர்ஜுனனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அவனுடைய உடம்பு தகிக்கிறது. ஆதிசங்கரர் சொன்னார், பகவத்கீதை ஞானாக்னி அப்படின்னு சொன்னார். ஞானத்தையே தாங்க முடியாது, ஞான அக்னி எப்படி தாங்கிறது? கொல்லாமைதான் அகிம்சை, ஆனால் மமகாரத்தோடு கொல்ல மாட்டேன் என்று சொல்வது அகிம்சை அல்லன்னு சொன்னதுனால தான் காந்தி மகான் அந்த பகவத்கீதையை கையில ஏந்தினார். கொல்லாமை அகிம்சை, என்னவர்களை நான் கொல்ல மாட்டேன் என்று சொல்வது அகிம்சை அல்ல, அது இம்சை. அதனால்தான் காந்தியடிகள் பகவத்கீதையை கையிலே வைத்துக் கொண்டார். இதை பார்த்து உலகம் வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னான், இந்த காந்தி பீரங்கியோடு வந்தால் எதிர்த்து நிற்பேன், துப்பாக்கியோடு வந்தால் எதிர்த்து நிற்பேன், கப்பற்படையோடு வந்தால் எதிர்த்து நிற்பேன், ஆனால் இந்த மனிதன் அகிம்சையோடு வருவதனால் நான் தோற்று போகிறேன்.
பகவத்கீதையை வைத்திருந்ததுனாலதான் காந்தி இடத்திலே அந்த வைராக்கியம் இருந்தது, பிடிவாதம் இருந்தது. கொண்ட கொள்கையில ஒரு பிடிவாதம். ரமண மகரிஷி பகவத்கீதையை படித்ததுனால அவர் சொன்னார், இந்த உலகம் என்னை பார்த்து ஞானி ஞானி என்று சொல்கிறது, இந்த உலகம் ஞானி ஞானி என்று சொல்கிறது, ஆனால் நான் ஞானி அல்ல. உண்மையான ஞானி தன்னை ஞானி என்று சொல்லிக் கொள்ள மாட்டான், நான் ஞானி அல்ல. ஏன் சுவாமி அப்படி சொல்கிறீர்கள்? நான் சும்மா கண்ணை மூடினால் தியானம் செய்கிறேன் என்கிறார்கள், மௌனமாக பேசாமல் இருந்தால் மௌன விரதம் இருக்கிறேன் என்கிறார்கள், உணவு உண்ணாமல் இருந்தால் உபவாசம் இருக்கிறேன் என்கிறார்கள். இந்த உலகத்தை நான் என்னவென்று சொல்வது? ரமண மகரிஷி சொன்னார், என்னை ஞானின்னு ஒரு முடிவு கட்டிட்டாங்க. நாடகத்தால் அடியார் போல் நடிக்கின்ற என்னை பார்த்து இந்த உல ரமண மகரிஷி அப்படி சொன்னார்னா நாமெல்லாம் எங்கே மூல? கண்ணை மூடினால் தியானம் என்கிறார்கள், மௌனமாக இருந்தால் உபவா பேசாமல் இருந்தால் மௌன விரதம் என்கிறார்கள், உண்ணாமல் இருந்தால் உண்ணாவிரதம் என்கிறார்கள். இந்த உலக மக்களை ஈடேற்றுவது என்னால் என்னால் முடியாது. காந்தியடிகளுக்கு இருந்த வைராக்கியத்திற்கு காரணம் பகவத்கீதை. ஆதி சங்கரர் வைராக்கியத்தோடு இருந்ததற்கு காரணம் பகவத்கீதை. ராமானுஜர் வைராக்கியத்தோடு இருந்ததற்கு காரணம் பகவத்கீதை. திலகர் வைராக்கியத்தோடு இருந்ததற்கு காரணம் பகவத்கீதை. ஞான அக்னி, ஞானத்தையே தாங்க முடியாது. இந்த ஞான அக்னியை எப்படி தாங்கிறது? எல்லா அந்த தோற்றத்தை கண்டு அதன் அக்னியை கண்டு இவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அர்ஜுனன் சொன்னான், என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை பரந்தாமா, உன்னுடைய முழு தோற்றத்தையும் நான் பார்த்து விட்டேன். இந்த முழு தோற்றத்தையும் பார்த்து நான் மயங்கி நிற்கிறேன். என்ன என் கண்கள் கூசுகின்றன, என் கண்களில் இருந்து நீர் அருவியாக கொட்டுகிறது, இதிலிருந்து என்னை காப்பாற்று, நீ பழைய தோற்றத்திற்கே வா கண்ணா. பழைய தோற்றத்திற்கே வந்து விட்டான். சரி, நான் செய்ய வேண்டியது என்ன? நான் செய்ய வேண்டியது என்ன? எல்லா உயிரிடத்திலும் நான் இருக்கிறேன் என்று நம்புகிறாயா? நம்புகிறேன். ஆத்மாக்கள் அழிவில்லாதது என்பதை புரிந்து கொண்டாயா? புரிந்து கொண்டேன். ஜனனம்தான் பரபிரம்மம் என்பதை புரிந்து கொண்டாயா? புரிந்து கொண்டேன். அறிவை அறியாமைதான் மூடியிருக்கிறது என்று சொன்னேனே, அதை ஒத்துக்கொள்கிறாயா? ஒத்துக்கொள்கிறேன். மனிதனுக்கு கர்மங்கள் இருக்கிறது, ஏற்றுக்கொள்கிறாயா? ஏற்று. அவன் ஆமையைப் போல் ஆசைகளை கொண்டு தத்தளித்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னேனே, அதை ஏற்றுக்கொள்கிறாயா? ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் கிருஷ்ணா, எல்லா உயிர்களிடத்திலும் நீ இருக்கிறேன் என்று சொல்கிறாயே, ஒரு எறும்பின் இடத்தில் கூட நீ இருக்கிறாயா? ஆம், இருக்கிறேன்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும். திருக்கோட்டியூர் நம்பிகள் திருமலைக்கு திருப்பதிக்கு மேலே ஏறுறார். மேலே ஏறி போய்கிட்டே இருக்கார். நடை அவரால் நடக்க முடியாது, தள்ளாத வயது, உடம்பு சோர்வுற்று இருக்கிறது, பல உபாதைகள். அந்த உபாதைகளையும் மீறி திருமலை ஏறி வேங்கடவனை தரிசித்து விட்டு கீழே இறங்கி வருகிறார். கீழே இறங்கியவுடன் தன்னுடைய மூட்டை முடிச்சுகளை எல்லாம் அவிழ்த்து எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துகிறார். அந்த மூட்டைக்குள்ளே ஒரு எறும்பு இருக்கிறது. என்ன பண்ணாரு, ரொம்ப திரும்பவும் கஷ்டப்பட்டு தள்ளாடி முடியாத அந்த த நிலையிலும் எப்படியாவது திருமலைக்கு போக வேண்டும்னு திரும்ப அந்த மூட்டை முடிச்சோட மேலே போறார். மேலே போனப்ப அவர் கூட வந்த அவருடைய சீடர் கேட்டார், சுவாமி நீங்கள் எதற்காக இப்படி இவ்வளவு மேலே போனீர்கள், வேங்கடவனை தரிசித்தீர்கள், திரும்பவும் வந்தீர்கள், திரும்பவும் ஏன் மேலே போனீர்கள்? இல்லை, அந்த மூட்டைக்குள்ளார ஒரு எறும்பு இருந்தது. திருமலையில் வாழக்கூடிய பாக்கியம் பெற்ற அந்த எறும்பை தெரியாமல் நான் கீழே கொண்டு வந்து விட்டால் அந்த பாவம் என்னை வந்து சேரும் அல்லவா? அது ஸ்ரீமன் நாராயணன் பாதத்தில் வாழ்வதற்காக இந்த பூமியில் ஜனித்திருக்கிறது. ஏன் திருக்கோட்டியூர் நம்பிக்கை அந்த எண்ணம் வந்ததுன்னா கீதையை படித்ததனால். கர்மம்னா என்னன்னு சொல்லிட்டான். கர்மம் மூன் மூன்றோடு சேர்ந்திருக்கிறது, சாங்கம், உபாங்கம், பிரத்தியங்கம். சாங்கம் என்றால் உயிர், அந்த உயிரோடு எது சேர்ந்திருக்கிறது என்றால் அறிவு சேர்ந்தே இருக்கிறது. உபாங்கம் என்று சொன்னால் உடம்பு, இந்த உயிரிலிருந்து உடம்பு பிரிந்துவிடக்கூடும், பிரியும். பிரத்யங்கம் என்றால் பிரிந்தே இருப்பது, மனைவி, மக்கள், ஆடை, அணிகலன் இவையெல்லாம் பிரிந்தே இருப்பது. இந்த மூன்றையும் சாங்கம், உபாங்கம், பிரத்யங்கம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றையும் நீ புரிந்து கொள். ஒரு எறும்பின் இடத்தில் கூட நான் இருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள். சரி, இந்த பகவத்கீதையை நீ என்னிடத்திலே உபதேசம் செய்ததனுடைய காரணம் என்ன? அர்ஜுனன் கேட்கிறான், காரணம் என்ன? வேதங்கள், உபநிடதங்கள். உபநிடதங்கள் அனுபவத்தின் வாயிலாக உலகிற்கு உண்மையை உரைக்கின்றன. அனுபவம் தான் உபநிடதம், அதுக்கு வடிவம் கிடையாது. உபநிடதங்களுக்கு வடிவம் கிடையாது, அனுபவம். இந்த அனுபவத்தை புராணங்கள் மூலமாக, எத்தனையோ புராணங்கள் மூலமாக உபநிட உபநிஷத்தின் கருத்துக்களை நான் இந்த உலகிற்கு சொல்லிவிட்டேன். புராணங்கள் மூலமாக, ராமாயணத்தின் மூலமா சொல்லியாச்சு.
தருவனத்துள் யான் இயற்றும் தவவேள்வி கிடையூரா தவம் செய்வோர்கள் வெறுவரை சென்றடை காம வெகுளி என நிருதரடை விளக்கா வண்ணம் செருமுகத்து காத்தியென நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி என உயிர் இறக்கும் கொடுங்கூற்றின் உளையச் சொன்னான். ராமாயண கதை முழுக்கவும் பகவத்கீதைக்கு முன்னாடியே ஒரு உண்மையை சொல்லியது, இந்த உலகத்திற்கு சொன்னது. ஆனா மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. பகவத்கீதையினுடைய சாராம்சம் என்ன? ஆத்மா ராமர், ஆனந்தம் சீதை. ஆத்மாவாகிய ராமர் ஆனந்தமாகிய சீதையை தொலைத்து விடுகிறார். மெய்யுணர்வாகிய அனுமன் தேடி கண்டுபிடித்து அரியா அமை அறிவானது தேடி கண்டுபிடித்து ராஜச தாமச சத்தா ராஜச தாமச குணமாகிய ராவணன் கும்பகர்ணனிடம் இருந்து மீட்டு மெய்யறிவு துணையோடு ஆத்மா ஆனந்தமாகிய சீதையை அடைகிறது என்பதை உபநிடதத்தின் வாயிலாக அனுபவத்தின் மூலமாக இருந்து புராணம் மூலமாக இந்த உலகத்திற்கு சொல்லியாயிற்று. அதற்கு பிறகு இந்த உபநிடதத்தின் உண்மையை இன்னும் உரக்க சொல்ல வேண்டும் என்று நான் சூரியனுக்கு உபதேசம் செய்தேன். சூரியன் மனுவிற்கு உபதேசம் செய்தான். மனு இஸ்வாகுக்கு எடுத்துரைத்தான். இப்பொழுது நானே நேரே நின்று உனக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறேன். இப்ப பகவத்கீதை ஏதோ கொஞ்சம் புரிஞ்ச மாதிரியும் இருக்குது, எங்களுக்கு புரியாத மாதிரியும் இருக்குது. அர்ஜுனனுக்கே புரியல, அதான் உண்மை. பகவத்கீதையை முழுசா கேட்டான், பதினெட்டு அத்தியாயங்க பதினெட்டு அத்தியாயங்களையும் கேட்டான், எல்லாவற்றையும் கேட்டான். போர்க்களத்திலே அபிமன்யு அபிமன்யு இறந்து விட்டான். செய்தி காதுல வந்து விழுது, தாங்கி கொள்ள முடியவில்லை. புத்திர சோகத்தினால விழுந்து புரண்டு அழுது தீர்க்கிறான். அந்த சோகத்தை நான் ஏற்கனவே இந்த கண்ணதாசன் பாட்டுல சொன்னனே, கண்ணதாசனால பேரன் துயர் பேரன் இறந்ததையே தாங்க முடியவில்லை, அர்ஜுனனால் எப்படி மகன் இறந்ததை தாங்க முடியும்? ஓ என்று அழுகிறான். கொஞ்சம் தொலைவில் இவனை விட சத்தமாக ஒருவர் அபிமன்யு போய்விட்டாயா, அபிமன்யு போய்விட்டாயான்னு ஒரு அழுகுரல் கொஞ்சம் தூரத்தில் கேட்கிறது. எடா கேட்கிறதுன்னு போறான். போய் பார்த்தால் கிருஷ்ணன் அழுது கொண்டிருந்தான். என்ன கிருஷ்ணா, அபிமன்யு இறந்து விட்டான், என் மகன் இறந்து விட்டான் என்று நான் அழுகிறேன், அதில் ஒரு காரணம் இருக்கிறது. எல்லாம் அறிந்த பரமாத்மா பரந்தாமன் பரபிரம்மம் நீதான் சத்துவ குணத்தினுடைய முழு சொரூபம், ஓம் என்ற பிரணவத்தின் அடையாளம் நீதான், கங்கை உன் பாதங்களில் ஓடுகிறது என்றெல்லாம் சொல்லக்கூடிய சாட்சாத் அந்த பரபிரம்மமாகிய இருக்கக்கூடிய பரமாத்மா நீ அழலாமா என் மகன் அபிமன்யுவை நினைத்து கேட்டான். உடனே அர்ஜுனனை பார்த்து கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், அர்ஜுனா, உன் மகன் அபிமன்யு இறந்ததற்காக நான் அளவில்லை. அபிமன்யு இறந்ததனால் நீ பகவத்கீதையை மறந்துவிட்டால் உனக்கு போய் பகவத்கீதையை சொல்லிக் கொடுத்தேனே என்று நினைத்து நான் அழுகிறேன். அப்பப்ப மனசு மாறிடும் இல்லையா? அப்பப்ப மனம் பகவானை சிந்திப்பதிலிருந்து மாறுகிறது. பகவத்கீதையை உபதேசம் செய்த அர்ஜுனனுடைய நிலையே இவ்வாறு இருக்கிறது. கொஞ்சம் புரிஞ்ச மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் புரியாத மாதிரியும் இருக்கும், தெரிந்த மாதிரியும் இருக்கும், தெரியாத மாதிரியும் இருக்கும். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே ஒருவன் இருப்பான். அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். ஒரு பூஜ்ஜியம், அந்த பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆள்கிறானாம்.